ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் நாம் யோசிப்பது ஜெபிக்கும் பொழுது அந்த யோசேப்போடு இருந்த தேவன் என்னோடு இருக்கிறாரா என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். தேவன் என்னோடு இருந்தால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு பாடுகள், உபத்திரவங்கள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான வியாதனை வந்தது என்று நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்போடு தேவன் இருந்தார் என்பதை அந்த எஜமான் கண்டு தன்னோட விசாரணைக்காரனாக்குமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் கையில யோசேப்போட கையில ஒப்பு கொடுத்தார். யோசேப்போட கர்த்தர் இருக்கிறதை அந்த எஜமான் கண்டு யோசேப்பு செய்கிற எல்லாத்தையும் தேவன் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணினார். உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உங்களோடு இருந்தால் அநேக காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். யோசேப்பு மூலமாக தான் அந்த எகிப்தியனின் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய வீட்டில் இருக்க உங்கள் குடும்பத்தை உங்களை கொண்டு தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை அநேகர் கண்டு கொள்ளும் விதமாக தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தை தேவன் இன்று உங்களை கொண்டு ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.